இன்று July பதினான்கு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது வரலாற்றின் முக்கிய புரட்சிகளுள் ஒன்றான பிரெஞ்சு புரட்சி இன்றைய தினம்தான் தொடங்கியது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு நோபல் பரிசை உருவாக்கிய ஆல்ஃபிரட் நோபல் பிரிட்டனில் டைனமைட் வெடிகுண்டின் செயல்திறனை நேரடியாக செய்து காட்டினார் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று அமெரிக்க வரலாற்றில் முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்படாமலேயே அதிபரானவரும் இடது கை பழக்கமுடையவருமான ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் இன்றைய தினம்தான் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது பொறியியல் மேதையும் சிறந்த பேச்சாளரும் அறிவியல் வல்லுநருமான பேராசிரியர் வாசே குழந்தைசாமி இன்று பிறந்தார்.